Ayush T V நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Bala Tripurasundari from Amirtha Ayurveda clinic. இன்னைக்கு Menarche ஆகக்கூடிய, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பீரியட்ஸ் வரக்கூடிய பெண்களுக்கு என்னென்னலாம் விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா எல்லா தாய்மார்களுக்குமே இது ஒரு பெரிய கொஷினாகவே இருக்குது. இது வந்து நார்மல் சைக்கிள். இது ஒரு பெண் வந்து பீரியட்ஸ் ஆவா, அதுக்கப்புறமா ஒரு தேர்ட்டி டேஸ் ஆகும், அதுக்கப்புறமா திருப்பி பீரியட்ஸ் வரும். இது வந்து ரெகுலர் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்க்குன்னு உண்டான ஒரு நார்மல் சைக்கிள் தான் இது. இது ஆண்களுக்கும் நடக்கும், பெண்களுக்கும் நடக்கும். இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்ங்கிறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேஜில் பில்ட் ஆகும். இப்போல்லாம் குழந்தைங்க பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரமாகவே ஆயிடுறாங்க. ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தையே வந்து மெனார்கேங்கிறது ஆயிடுறது. ஏன் இவ்வளோ சீக்கிரமாக ஆகுறாங்க? இது ஒரு பெரிய கொஷினான, எல்லாருக்கும் ஒரு மில்லியன் டாலர் கொஷின் இது. அப்படி இருக்கும் போது அந்த குழந்தைங்களுக்கு விவரம் தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறது பெரிய கொஷினாகவும் இருக்குது. என்ன அப்படின்னாக்க, இன்றைக்கி எல்லா ஃபுட் ஐட்டமும் பேக்கெட் ஐட்டம்ஸும் நிறைய குழந்தைங்க சாப்பிட்றது. அதோடு இல்லாமல் தாய்ப்பால் இல்லை. தாய்ப்பால் இல்லாதோட விளைவு என்ன ஆகும்னா, செர்லாக் அந்த மாதிரி டின்டு ஃபுட்டு நம்ம கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஏற்படுறோம். அப்போது ஹார்மோன்ஸ் ஆனது நமக்கு நிறையாவே சேஞ்சஸ் ஏற்பட ஆரம்பிக்கிறது ஆரம்பத்துலேருந்தே. நம்ம சாப்பிடக்கூடிய ஆகாரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆகாரம் கம்ப்ளீட்டாக டைஜஸ்ட் ஆகுதா, டைஜஸ்ட் ஆகலையா, அதனால் வரக்கூடிய விளைவுகள் என்னென்னலாம் இருக்கும், அதனால ஏற்படக்கூடிய உடம்புல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம ரொம்ப ஆகாரமானது பால்லேருந்து ஆரம்பித்து தாய்ப்பாலுக்கு அடுத்தது மாற்றம் வந்து பசும்பால் அப்படின்னு சொல்கிறது காரணம். அங்கேருந்தே ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆரம்பிச்சிடுது. அப்படி இருக்கும் போது தான் நமக்கு பேக்கடு ஃபுட்டு, இன்றைக்கி நூடுல்ஸாக இருக்கட்டும், பீஸாவாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே ப்ரெட்டாக இருக்கட்டும், ஏன் நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய இட்லி தோசையில் கூட, இட்லி தோசையை என்ன சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டால், ஆமாம், நிறையா புளிக்க வச்சு தான் சாப்பிடக்கூடாது இட்லி தோசையை. முன்னெல்லாம் வந்து கிரைண்டர் கிடையாதுங்கிறதுனால ரொம்ப ரேராக தான் இட்லி தோசை அரைப்பாங்க. முத நாளைக்கு அரைச்சி மறுநாளைக்கு காலி பண்ணிடுவாங்க. அப்போ ஒரு நாள் தான் இருக்கும். ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது நிறையா நடக்காது. அப்போது அதை நமக்கு உபாதையாக இல்லை, வியாதியாக அது ஏற்படுத்தலை. ஆனால் அதே இட்லி தோசை மாவை புளிக்க வச்சு நிறையா நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு எப்போ பாரு டெய்லி டெய்லி அந்த புளிச்ச வஸ்துவை நம்ம உடம்புக்குள்ளே தள்ளும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுது. என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நம்மளே ஆகும். அப்படி இருக்கும் போது அந்த இட்லி தோசை மாவுனால புளிச்ச வஸ்து, அந்த புளிச்ச காரணங்கள்னால நம்ம உடம்பும் புளிச்சு போயிடுது. அதனால தான் பிசிஓடி அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம். ஓவரீஸில் என்ன ஆகும்னா வீங்கிடும். அந்த அக்குமுலேஷன் ஆஃப் வாட்டருங்கிறது அதுக்குள்ளேயே அந்த செக்ரேஷன் இருந்து இருந்து வெளியிலேயே வராமல் வீங்கி போயிடும். ஸோ அதுலேருந்து என்ன ஆகும்னாக்க முட்டை கருமுட்டையானது வெளியிலேயே வராது. அதுக்குள்ளேயே தங்கி தங்கி என்ன ஆகும்னா irregular periods வரும். ஸோ ஃபஸ்ட்டு டைம் பீரியட்ஸ் ஆகுது. சில சமயங்களில் சில பேருக்கு ரெகுலராக பீரியட்ஸ் ஆகிடும். ஆனால் சில சமயங்களில் சில பேருக்கு ரெகுலராக பீரியட்ஸ் ஆகாது. இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, இதுக்கு மூல காரணமே இந்த மாதிரி பிசிஓடியான பிரச்சனைகள் தான் இதுக்கு காரணம்ங்கிறது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் உடலை மாற்றி நல்லா கொஞ்சம் வேலை செய்யணும். உடலை வருத்தி நல்லா வேலை செய்யணும். உட்காந்து எழுந்து தோப்பு கரணம் போட்டு எக்கச்சக்கமாக வந்து நம்ம வேலை செய்யணும். உடல் ரீதியாக ஒரு அசைவு இருந்தது அப்படின்னாக்க டெஃபினட்டாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரவே வராது. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, முன்னெல்லாம் ஸ்கூலில் பிடி பீரியட்னு ஒன்று உண்டு. கிரவுண்ட் இருக்கும். ரெண்டு பீரியட் வந்து பிடி பீரியடாகவே இருக்கும். கிரவுண்ட் இருக்கும், நிறைய ஓடணும், நடக்கணும், எல்லாம் வந்து ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்னு இருக்கும். ஆனால் இன்னைக்கு வீடை விட்டாக்க ஸ்கூலு, ஸ்கூல்லையும் அதுவும் வண்டியில் தான் இல்லை ஆட்டோவில் தான் போகிறோம். அப்படிங்கும் போது ஸ்கூலில் நடந்து போகிறது கூட ஒரு எக்ஸசைஸ் இல்லை, சைக்கிளில் போகிறது ஒரு எக்ஸசைஸ் இல்லை. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நமக்கு தடைப்படும் போது நமக்கு ஹார்மோன் லெவலும் பார்த்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமாக வேரியேஷன்ஸ் ஆனது வந்துட்டே இருக்குது. நிறையா இன்னைக்கு மீடியா அப்படிங்கிறது மிகப்பெரிய சாபமாகவும் இருக்குது, வரப்பிரசாதமாகவும் இருக்கும். இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கே மீடியா தான் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னாக்க ரெண்டு விதமாகவும் நமக்கு ஆக்ட் ஆகுது. குழந்தைங்க நிறையா விஷயங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகிடுறாங்க ஃபாஸ்ட்டாகவே. அந்த பிஞ்சு வயசுலேயே நிறையா விஷயங்கள் எக்ஸ்போஸ் ஆகும்போது ஹார்மோன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக மாற ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பல எக்ஸ்போஷரை தாண்டி அந்த குழந்தைகள் இன்னைக்கு வளரக்கூடிய க ஒரு என்விரான்மெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப பெரிய டாஸ்காக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு டாஸ்கில் அந்த குழந்தைக்கு வரும்போது என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத, ஒரு விஷயத்தை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத எப்படி நம்ம எடுத்துக்கணும், நம்ம இந்த விஷயத்தை எப்படி நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிறத சொல்லித்தரணும். இதை செய்யாதன்னு சொல்லித்தர பேரண்ட்ஸ்க்கு இதை இப்படி தான் யோசிக்கணும்னு சொல்லித்தரதுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுட்டே ஆகணும். பிசிஓடி ப்ராப்ளமுக்கு இந்த மாதிரி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு நல்லா எஃபெக்டிவாக அது நல்லா க்யூரும் ஆகும். வாரம் ஒரு முறை எள்ளு அப்படிங்கிறது கம்பல்சரி சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டே ஆகணும். அதனால தான் சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு எள்ளு சாதம் நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே. எள்ளு உருண்டை போடுவாங்க. எள்ளு உருண்டை போட்டுட்டு நல்லா வீட்டுக்காக உழ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முன்னோர்களோட வாக்கியம் எல்லாம் பார்த்தோம்னாக்க இதெல்லாம் காரணமுமே நமக்கு இப்படி தான் வந்து பிசிஓடி மாதிரி எந்த விதமான பீரியட்ஸ் பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான். Menarche ஆச்சுன்னாக்க நிறையா நல்லெண்ணெய் கொடுப்பாங்க. ஏன் நல்லெண்ணெய் கொடுக்குறோம் அப்படின்னாக்க அது rich in folic acid. Folic acid வந்துச்சுன்னாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னாக்க உங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளமே வராது. ஸோ நல்லெண்ணெயில் வடை செய்வாங்க. நல்லெண்ணெயில் உளுத்த வடை செஞ்சு சாப்பிட்டாக்க அதோட ஒரு கம்ப்ளீட் ஃபோலிக் ஆசிட்ங்கிறது வேறு எங்கேயுமே கிடையாது. அப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் அதனால தான் அந்த சமயத்தில் செஞ்சு கொடுக்கறது. உளுத்தங்களி அதெல்லாம் வந்து கருப்பு உளுந்து வச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரிச் இன் ஈஸ்ட்ரோஜனும் எள்ளுலாம் ரிச் இன் ஈஸ்ட்ரோஜன். இந்த அளவுக்கு நம்ம சாப்பாட்லேயே நமக்கு ஹார்மோன்ஸ் ஆனது பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா விஷயங்கள் நம்ம ப்ராக்டிஸில் இருந்தது.
கல்யாணம் ஆனாக்க பெண்களுக்கு நிறையா நல்லெண்ணெய் தான் ஊற்றுவாங்க, ஆண்களுக்கு நெய் விடுவாங்க, நல்லா நெ உருக்கி நெய் விடுவாங்க, நிறையா ஸ்வீட் தருவாங்க. ஏன்னா அவங்களோட பொட்டன்சி லெவல் மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக. இங்கேயுமே பாலிடிக்ஸ் வந்துருச்சு. பெண்கள் வந்து மட்டமாக ஏன் நல்லெண்ணெய் ஊற்றுறீங்க, நான் என் நெய் ஊற்றக்கூடாதா அப்படின்னு. அப்படி கிடையாது. விஷயங்கள் நமக்கு நம்ம ஹார்மோன் லெவல் ஆல்வேஸ் மெயின்டைன் ஆகணுங்கிறதுக்காக இயற்கையிலே நமக்கு கொடுத்த வரப்பிரசாதத்தை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி பல விஷயங்கள் பற்றி நிறையா தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது டவுட் இருக்குனாக்கா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய நம்பர் இருக்குது, அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நன்றி.